வணக்கம் நண்பர்களே. நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கும் மேலே, அதுவும் சா இந்த மருந்து சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை உடல் உறவில் ஈடுபடலாங்க. நேச்சுரலாக எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. உங்களுக்கு ஒரு ஏனை பலம் கிடைக்கும், ஏழு குதிரை பலம் கிடைக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது எந்தெந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள்லாம் சாப்பிட்லாம், அதேமாரி அந்தந்த வயதினர்கள்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றது டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வெளியேறிவிட்டாலுமே விரப்புத்தன்மை குறையவே குறையாது. நல்லா கடப்பாறை மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் ஆண் உறுப்பு அப்படியே நிற்குங்க ஸ்டாண்டர்டாக. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரிய வகை சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் எங்கும் கிடைக்காத சில ரேர் மூலிகைகள்லாம் சேர்த்துருக்கோம். இந்த கடைகளில் கிடைக்கிற அஸ்வகந்தா, இந்த அதிமதுரம், ஜாதிக்காய் இது தவிர்த்து இதில் இல்லாத விஷயங்கள் நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் வந்து இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் வந்து நம்ம சேர்த்து தயாரிச்சிருக்கோம். இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண் உறுப்பு நல்லா கடப்பாறை மாதிரி விரப்பத்தன்மை அடையுங்க. விரப்பத்தன்மை அடையிறதோடு மட்டும் இல்லாமல் நல்லா என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து வெளியேறவே வெளியேறாது. அப்படியே கம் போட்டு ஒட்டினாப்பில் உள்ளேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. எந்த ஒரு மூலிகையிலுமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் தன்மை இதில் இருக்குது. இந்த மூலிகை மாத்திரை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நேச்சுரலாக மூணு தடவை உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தாதவங்க கண்டிப்பாக லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதை பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய உண்மை உண்மை விஷயங்கள் நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்றது. ஏன்னா மற்ற இடங்களில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மருந்து என்ன சொல்லுவான், முப்பது நாள் சாப்பிட்ணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், நல்லா பூரணமாக குணம் அடைஞ்சிருவீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவான். ஆனால் நீங்கள் யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி நீங்கள் அந்த மாத்திரை சாப்பிட்டு நாற்பத்தெட்டு நாள், நாற்பது நாள், இல்லை முப்பது நாள், பத்து நாள் பொறுத்து உங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்கள். உங்கள் மனசாட்சி என்ன சொல்லுது பாருங்கள், என்னுடைய காசு வீணானது தாங்க மிச்சம் அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் நம்மளுடைய மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே கண்டிப்பாக உங்களுக்கு கேரண்டியாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் கிடைக்கலனா கண்டிப்பாக இந்த ப்ராடக்டை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு சேஞ்ச் பண்ணி தருவேன். வேறு எந்த கம்பெனியும் இந்த மாதிரி வந்து பண்ணாதுங்க. ஆனால் இது எங்களுடைய சொந்த தயாரிப்புன்றதுனால கண்டிப்பாக நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பிரச்சனைக்கு ஏற்ப கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தருவோம். அதுக்கு நான் உத்தரவாதமே தரேங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குதுங்க.
இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து பொதுவாக வர என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலருக்கு வயது காரணமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சிறு வயதில் அறியாமல் செஞ்ச சுயன்பம் ஒரு காரணமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிபி சுகர் இது காரணமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இர இதயம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருந்ததுன்னா, சுவாசம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியாது. அது தவிர்த்து இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது. அது என்னென்னா, ஹைப்ரிட் உணவு சாப்பிடும்போது ஆண்மை குறைவு பிரச்சனை ஏற்படும். பாய்லர் ஐட்டங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? இதை தவிர்த்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் நம்மள உடம்புல வருதா செக்ஷுவல் சம்மந்தப்பட்டதுன்னா மைண்டும் ஒரு காரணம். சரிங்களா? நம்மளை நம்மளே தா தாய்த்து எடை நினைக்கிற திங்க் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நிறைய டிப்ரெஷன்னாலையும் இந்த பிரச்சனைகள் வந்து வருங்க. சரி, இதெல்லாம் எப்படி சரி பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், பாய்லர் ஐட்டங்கள் சாப்பிடாதீங்க. அதாவது பாய்லர்ன்றது பாய்லர் சிக்கன் தான் சொல்கிறேன், வெள்ளை கோழிக்கறி தான் சொல்கிறேன். அதேமாரி அந்த கடைகள்லையுமே நாட்டு கோழிக்கறிகள்னு சேல்ஸ் பண்ணுவாங்க. அது பார்க்க தான் நாட்டுக்கோழி கறி நாட்டுக்கோழி மாதிரி இருக்குமே தவிர அது உண்மையாலும் நாட்டுக்கோழி கிடையாது. அது நாட்டுக்கோழி தான், ஆனால் அது வளர்க்குறது ரசாயன தீவனங்கள் போட்டு வளர்க்குறதுனால அது வந்து அதனுடைய ஜீ அதனுடைய உடல் அமைப்பும் சரி அதனுடைய ஜீனுமே மாறும். அதை நம்ம சாப்பிடும்போது அதனுடைய பக்க விளைவுகள் நம்மளுக்கு தான் வரும். நீங்கள் என்ன நன்மைக்காக சாப்பிட்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷனை தான் நம்ம உடம்பு வந்து நடக்கும். அதனால் அதை சாப்பிடக்கூடாது. அடுத்த விஷயம் ஹைப்ரிட் வகைகள். சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, முருங்கைக்காய் சாப்பிட்டா ஆண்மைக்கு நல்லது. அதே முருங்கைக்காய் நீங்கள் ஹைப்ரிட் சாப்பிடும்போது ஆண்மை குறைவு ஏற்படும். கத்திரிக்காய் சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லது. அதே கத்திரிக்காய் வந்து நீங்கள் ஹைப்ரிட் சாப்பிடும்போது விதை இல்லாமல் சாப்பிட்றீங்க. விதை இல்லைன்னா ஒரு ஆண்மகன் பிறக்கிறான்னா விதை விதை இருக்கணும், அப்புறம் அந்த சிறுநீர் வெளியேற்றுறதுக்கு அந்த இதுவும் இருக்கணும். அப்போ தான் வந்து ஆண்மகன். சரிங்களா? அப்போ விதை இல்லைன்னா என்ன அது அது எதுலேயுமே சேர்த்திக்க கிடையாது. அதே மாதிரி விஷயந்தான் இந்த விதை இல்லாத கத்திரிக்காய் சாப்பிடும்போது நம்ம இதய சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படும். இந்த மாதிரி தான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். செவ்வாழைப்பழமும் சாப்பிடக்கூடாதுங்க. மெயின் விஷயம் செவ்வாழைப்பழம் ஏன் மெயினாக சொல்லுவோம் ஒவ்வொரு வீடியோலையுமே சாப்பிடக்கூடாதுன்னு, என்ன ரீசன் அப்படின்னா, செவ்வாழைப்பழம் இப்போ வந்து நாட்டு ரகங்கள் கிடையாது, எல்லாமே ஹைப்ரிட் ரகத்தை சார்ந்தது. அதனால் வந்து ஹைப்ரிட் தவிர்க்குங்க, தவிர்ச்சிருங்க. இந்த பயிர் வைக்கக்கூடிய நண்பர்கள், விவசாய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வகையை தவிர்த்துட்டு நாட்டு ரகங்களை சாகுபடி பண்ணுங்கள். எல்லாரும் ஆரோ ஆரோக்கியமாக வளர முடியும். சரிங்களா? ஏன்னா இனி வர காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து பிபி சுகர் போல் வந்து பரவி இருக்குது. இப்பயுமே அப்படி தான் இருக்குது எல்லாருக்குமே. அதை வந்து தவிர்க்கணும்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணர்வு உணவுகளை ஃபஸ்ட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா சுய இன்பம் அளவுக்கு அதிகமாக ஒரு நாளைக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி பண்ணும்போது என்னென்னா நரம்பு சிஸ்டம் டோட்டலாக வீக் ஆகிடுங்க. வீக் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு விரப்புத்தன்மை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விரப்புத்தன்மை குறைஞ்ச உடனே என்ன ஆகும்னா, அந்த ஆணுறுப்பு இருக்கிற அளவை விட என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு தடிமன் வந்து சைஸ் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து லென்த் வந்து உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் சரி, ஒரு கவலையும் வேணாம். நம்மக்கிட்ட மூலிகை மாத்திரைகள், மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுடைய பிரச்சனை வந்து கண்டிப்பாக சரியாயிடும். நூறு சதவீதம் கேரண்டியாக சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. நம்பி வாங்கலாம், வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடல் உறவில் ஈடுபட முடியும். அதுவும் இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்துக்கு இந்த மருந்துடைய பவர் உங்கள் உடம்புல இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ நேச்சுரலாக அப்பப்பெல்லாம் வந்து உங்களுக்கு விருப்பத்தன்மை நேச்சுரலாக வருங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்ஸ் ஆப்ஷன் மட்டும்தான். இல்லை நேரில் வந்து வாங்குறதுனா வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.